தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்ததாக இரண்டாவது பெரிய நகராக கோவை படுவேகமாக வளர்ச்சியடைந்து வருகிறது. வெளி மாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் பல்வேறு நிறுவனங்கள் வர ஆரம்பித்துள்ளன. அதற்கேற்ப உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக போக்குவரத்து வசதியை இன்னும் மேம்படுத்த வேண்டியிருக்கிறது. நகர் பகுதியில் உள்ள பிரதான சாலைகளில் உயர்மட்ட பாலங்கள் கட்டினாலும் எதிர்கால வளர்ச்சியை கணக்கிட்டு metro rail திட்டத்தை செயல்படுத்த தமிழக அரசு முடிவெடுத்திருக்கிறது. கோவையில் முப்பத்தி நான்கு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு பத்தாயிரத்து எழுநூற்று நாற்பது கோடி ரூபாயில் இரு வழித்தடங்களில் metro rail திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அவினாசி ரோடு, சக்தி ரோட்டில் அமைய உள்ள metro திட்டத்தில் முப்பத்தி இரண்டு ஸ்டேஷன்கள் அமைக்கப்பட உள்ளன. அவினாசி ரோடு திட்டத்தில் நீலம்பூரில் metro ரயிலுக்கான தலைமை அலுவலகம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் ஒப்புதலுக்கு இறுதி திட்ட அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. கோவையில் metro rail திட்டம் செயல்படுத்துவதால் போக்குவரத்து நெரிசல் குறையும். மக்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு குறுகிய நேரத்தில் பயணிக்க முடியும். கோவை மாவட்டத்தின் கிழக்கு புறநகராக உள்ள அரசூர், கணியூர், karumathampatti, சோமனூர், மோப்பிரியம்பாளையம் பகுதிகளில் லட்சக்கணக்கான மக்கள் வசிக்கின்றனர். ஏராளமான இன்ஜினியரிங் தொழிற்சாலைகள், உதிரி பாகங்கள் தயாரித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் நிறுவனங்கள், பவுண்டரிகள் உள்ளன. இவற்றில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிகின்றனர். பெரும்பாலானோர் கோவை நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து தங்களது நிறுவனங்களுக்கு வந்து செல்கின்றனர். இதனால் காலை, மாலை நேரங்களில் இப்பகுதிகளில் பஸ்களில் கூட்டம் அலைமோதும். போதுமான பஸ்கள் இல்லாததால் தினமும் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அலைச்சலுக்கு உள்ளாவது வாடிக்கையாக உள்ளது. நீலம்பூர் வரை திட்டமிடப்பட்டுள்ள metro rail திட்டத்தை karumathampatti வரை நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொழிலாளர்கள் மற்றும் புறநகர் மக்கள் எழுப்பியுள்ளனர்.
கோவை மாநகருக்காக metro rail திட்ட பூர்வாங்க பணிகள் தொடங்க இருக்கதாக அறிகிறோம். அவிநாசி சாலையிலே செயல்படுத்தப்படும் metro rail திட்டப் பணிகள் நீலம்பூருடன் முடிவதாக அறிகிறோம். இந்த திட்டத்தை karumathampatti வரை நீட்டிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் ஏற்கனவே மத்திய அரசாங்கத்திடம் மனுவாக அளித்திருக்கிறோம். karumathampatti சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றுக்கணக்கான தொழில் நிறுவனங்கள், ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணிபுரிகின்றனர். மேலும் தினமும் கல்லூரிக்கு சென்று வரக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பொது போக்குவரத்து வசதி என்பது மிகவும் குறைவாக இருக்கின்றது. ஆகவே இதை karumathampatti வரை நீடித்தால் அந்த மாணவர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.
இன்றைக்கி நீலம்பூர் கெ கிழக்கு பார்த்தீங்கன்னா கரும்பட்டி, தென்னம்பாளையம் இது எல்லாமே ஃபுல் traffic ஆகுது. metro ட்ரெயின் வந்தால் எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லோரும் வந்துட்டு போகிறக்கும் இதாக இருக்குது. ஒன்றும் வேலைக்கு வேலை வாய்ப்பு தேடி நிறைய பேர் இந்த லைன் வந்துட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிற்சாலைகள் இன்னும் நிறைய வரப்போகுது, கல்லூரிகள் எல்லாமே வரப்போகுது. metro இங்கே வந்துச்சுன்னா ஒன்றுமே வளர்ச்சி, இண்டஸ்ட்ரியல் ஏரியா ஒன்றும் வளர்ச்சி நிறையா வரும். இது வந்தது அப்படின்னா எங்களுக்கு ஆள் போக்குவரத்துக்கு நல்ல சிறு ஈஸியாக இருக்கிறனால நிறைய தொழிற்சாலைகள் ஒன்று வரும், வேலை வாய்ப்பு ஒன்று அதிகம் பேர்த்துக்கு கிடைக்குங்கிறத எங்களோட வேண்டுகோள்.
இந்த அவினாசி ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலேஜஸாக தான் இருக்குது. இதில் நிறைய மாணவர்கள் வந்து பயனடைவாங்க. அவினாசி ரோட்டை தொட்டிங்கன்னா தான் எல்லா college, கேபிஆர் ஆகட்டும், பிஎஸ்ஜி ஆகட்டும், கிருஷ்ணா college ஆகட்டும், எல்லா காலேஜும் இந்த அவினாசி ரோட்டை சொட்டு தொட்டு தான் இருக்குது. மாணவர்களுக்கு நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். பஸ்ஸில் சரியான traffic காக இருக்குது. காலையில் போக்குவரத்தும் சரி, சாயந்தரம் போக்குவரத்தும் சரி, போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது. இந்த metro திட்டத்தை பயன் பயன்படுத்தினா மாணவர்களுக்கும் கொஞ்சம் எளிமையான முறையில் சென்று வருவார்கள். அது இல்லாமல் இந்த சைடு தான் கம்பெனி நிறையா இருக்கிறனால அனைவருக்கும் போக்குவரத்து வசதிக்காக metro ட்ரெயின் திட்டத்தை karumathampatti வரைக்கும் நீட்டிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீலம்பூரிலிருந்து karumathampatti வரை ஏற்கனவே ஆறு வழிச்சாலையாக உள்ளதால் நிலம் எடுப்பு என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள், எம்பி, எம்எல்ஏ இந்த கோரிக்கையை மத்திய அரசாங்கத்திடம் எடுத்து சென்று நிறைவேற்றித் தருமாறு கோரிக்கை வைக்கிறோம்.